POTHIGAIMALAR Web-TVக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. நாட்டில் செயற்கையாக யூரியா தட்டுப்பாடு உருவாக்கப்படுவதாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சாமி.நடராஜன் குற்றச்சாட்டு.
விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் தமிழ்நாடு முழுவதும் இப்போ வந்து சாகுபடி நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை துவங்கி இருக்கக்கூடிய சூழல்ல மாநிலம் முழுவதும் இந்த ரசாயன உரத்தினுடைய தட்டுப்பாடு இல்லாமல் மாநில அரசாங்கம் எங்கே தேவையோ அங்கே தேவையான அளவுக்கு உடனுக்குடன் இறக்குமதி செய்து தட்டுப்பாடு இல்லாமல் விவசாயிகளுக்கு வழங்கணும். குறிப்பாக பல தனியார் உர நிறுவனங்கள், கடைகள் வந்து செயற்கை முறையில் உர தட்டுப்பாட்டை உருவாக்குறாங்க. இப்போ யூரியா வந்து இப்போ முந்நூறுரூவா தான், இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா விற்கணும்னா அதை வந்து யூரியா தட்டுப்பாட்டை உருவாக்கி அது நானூறுரூவா வரைக்கும் விற்கிறதுக்கான முயற்சியை செய்கிறாங்க. அனைத்து மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய வேளாண்மை துறை இதில் ஆய்வு செய்து தட்டுப்பாடு இல்லாமல் உரம் கிடைக்கணும். உர உரத்தை அரசு திட்டம் தீர்மானித்திருக்கக்கூடிய விலையின் அடிப்படையில் விவசாயிகளுக்கு கிடைப்பதற்கான உத்தரவாதத்தை மாநில அரசாங்கம் ஏற்படுத்தணும்னு கேட்டுக்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web-TVயை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.